ஹாய் காய்ஸ், இந்த கிளைமேட் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்குது. பாரு, ஆல்ரெடி அங்கே மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெயில். ஸோ இங்கெல்லாம் கீழடி தான், இது ஃபுல்லாக கீழடி ஏரியாவோட இதுதான், சரௌண்டிங் தான். பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. ஒரு 15 கிலோமீட்டர் தான் டிஃப்ரெண்ட். ஆனால் எவ்வளோ ஒரு சேஞ்சு பார்த்தீங்களா? பரவாயில்ல. அப்படியே உங்களுக்கு வீடியோவில் வந்து நான் மென்ஷன் பண்ணுறேன், ரெண்டு வீடியோவுமே கம்பைன் பண்ணி. ஸோ இந்த தோப்பை பார்க்கும்போது எனக்கு ஒரு இது என்னென்னா, நீங்களே பாருங்கள் தோப்பை. ஸோ அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி வருது, ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான். லாஸ்ட் முடியுது. அங்கே ஒரு கிணறு ஒன்று தெரியுது. அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. ஜூம் பண்ண தான் முடியல, பட் ஆனால் இங்கேருந்து பார்வைக்கு அருமையாக இருக்குது. ஸோ ஒருத்தனே சொல்லலாம். So bye.
Okay cash, so இப்போ வண்டியை எடுத்துகிட்டு அப்படியே நம்ம கிளம்ப ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த ஸ்பாட் வந்து அவ்வளோ ஒரு ஃபேவரட்டாகவே எனக்கு மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு இருக்குது. இவ்வாறு கிளைமேட்டுக்கும் இந்த சன்லைட்டு, அதோட க்ளவுட்ஸோட கலரு எப்போயுமே நீல கலரில் தெரியும். இப்போ கொஞ்சம் அப்படியே டிஃப்ரெண்ட்டாக ஒரு கேலக்ஸி கலரில் ஒரு தெரியுது டிஃப்ரெண்ட்டாக. ஸோ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நிமிஷம் தான் இருக்குது. சன்லைட் மாற மாற எல்லாமே டைமிங்கில் மாறிடுது. ஏன்னா சன்லைட்டே வந்து நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது 8 நிமிஷத்துக்கு முன்னாடி உள்ள சன்லைட்டை தான் பார்க்க முடியும் இல்லையா, கரண்ட் சுச்சுவேஷனை பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு இருக்கிற இதில் சில நேரங்கள் அந்த கலர்லாம் அழகாக அந்த கேமரா கேப்சர் பண்ணும்போது அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குல்ல. ஸோ மழை அந்த லைட்டாக அந்த சாரெல்லாம் இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் எப்படி ரைடை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே தான் இருக்கேன். ஸோ ரெயின் கோட்டை எடுத்துடல, இருந்தாலும் கோடை காலத்தில் மழை வருமா நினச்சி பார்க்க கூட நினைக்கல, இருந்தாலும் வந்துருச்சு. இருந்தாலும் அது ஒரு நல்லா தான் இருக்குது. கொஞ்ச நேரத்தில் பேஞ்சு நனைஞ்சாலும் டக்குன்னு காஞ்சிருது. அந்த அளவுக்கு வெயிலும் அடிக்குதா. ஸோ எதுவும் இப்போ ஒரு பெருசாக ஒன்றும் தரல, அப்படியே ஓட்டுற மாதிரி தாங்க இருக்குது. அது ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் நானே பேசியிருப்பேன். ஏன்னா அவ்வளோ ஒரு நீட்டாக இருந்துச்சு அந்த இடம். சொல்கிறதுக்கு எப்படி சொல்கிறது, சுற்றி என்ன எல்லாமே வந்து நமக்கு இதுதான் தென்னை மரம் தான். தென்னை மரத்தை தாண்டி அங்கிட்டு சன்லைட்டு, அதை சுற்றி பார்த்தீங்கன்னா க்ளவுட்ஸு, இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஏதோ கொடைக்கானல் போன மாதிரி ஒரு ஃபீலை கொடுத்துச்சு. அது நம்ம மதுரைக்குள்ளே இருக்குது, சில இடங்கள் நம்ம தான் மிஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ அப்படியே எடுத்துகிட்டு நானும் அப்படியே ரைட் கண்டினியூ பண்ணி போயிட்டே இருக்கேன். சும்மா தட்டு தட்டுன்னு தட்டுறேன். ஸ்பீடு கொஞ்சம் நல்லா அல்ட்ராப்பில். உங்களுக்கு இந்த சுசுக்கி வாங்கினதுலேருந்து, அட்வென்ச்சர் பைக் வாங்கினதுலேருந்து ஸ்பீடு போகிறதுலாம் பெருசாலாம் தெரியவே இல்லைங்க. ஏன்னா அந்தளவுக்கு சஸ்பென்ஷன் அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. அது மாதிரி நம்மளோட ஸ்பீடு பிரேக்கும் சரி, ஏதாவது பள்ளம் வந்தாலும் பெருசாலாம் கவனிக்க தேவையில்லை. அதில் நம்ம ஏறி இறங்கும்போது எதுவும் வலிக்குமோ, எதுவும் அடி விடுமோ அப்படின்ற ஒரு தாட்டே வரல. சும்மா ஃபுர்ரா உள்ள உர்றா அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டில் தான் போய்கிட்டே இருக்கேன். ஸோ அந்தளவுக்கு நீட்டாக இருக்குது. இப்போ எங்கே போயிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒர்க்லாம் முடிச்சுட்டு கீழடியிலேருந்து இப்போ மதுரைக்கு தான் கிளம்பி போய்கிட்டே இருக்கேன். ஸோ ரொம்ப நாள் சென்று வீடியோ போடலைல்ல, என்னன்னு தெரில, கொஞ்சம் வேலை அதிகமாகிடுச்சு. இல்லைன்னா வாரத்தில் எப்படியாவது ஒரு 3 வீடியோவாவது கண்டென்ட் ரெடி பண்ணி போட்டுற ஒரு ஆள். ஸோ ரொம்ப நாளாக வீடியோ வந்து கொஞ்சம் தள்ளி போச்சு.
போயிருந்துருக்கக்கூடாது, ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்துருக்கணும். ஆனால் அந்தளவுக்கு ஃபுல்லாக வேலை. காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து இப்போ அப்பா 7 மணிக்கே எழுந்திரிச்சு 10 மணி வரைக்கும் வேலை. முன்னாடியாச்சும் அந்த அளவுக்கு இல்லாமல் இருந்துச்சு. அதனால் ஈஸியாக வீடியோ மேக் பண்ண முடிஞ்சிச்சு, எடிட்டிங் பண்ண முடிஞ்சிச்சு, டைம் நிறையா இருந்துச்சு. இப்போ எல்லாமே அப்படியே சடோனாக குறையும். ஒர்க்குன்னு அந்த மாதிரி போயிட்டு ஃபேஷனை கொஞ்சம் மறந்துட்டேன். இப்போ விடுவேனா நான்? இந்த இன்னும் கொஞ்ச நாளில் பாருங்கள், கிராம சைடில் வந்துட்டேன்னா கிராம சைடில் உள்ள நொங்கு பறிக்கிறதுலேருந்து கூட்டாஞ்சோறு வரைக்கும் எப்படிலாம் அனுபவிக்கலான்ற ஒவ்வொரு வீடியோவாக வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இது ஒரு ரெண்டாவது பாலம், இதுவும் பயங்கரமாக இருக்குல்ல. இங்கேருந்து சன்லைட் அங்கிட்டு அந்த பாலத்துலேருந்து பார்க்கும்போது நம்மளோட ரைட் ஹேண்ட் சைடில் இருந்துச்சு அதோட சன்லைட் வெளிச்சம். இந்த பாலத்துலேருந்து பார்க்கும்போது அப்படியே டோட்டலாக லெஃப்ட்டு. ஸோ நம்ம அந்த டேரக்ஷனில் மாறி வந்திருக்கோம். ஸோ ஒவ்வொரு இதுவுமே பாருங்களேன், ஒவ்வொருயோட வியூ பாயிண்ட்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாகவே மேக் ஆகுது. இதெல்லாம் பார்த்துருக்கு நமக்காக கொடுத்து வச்சிருக்காப்புல இறைவன். இங்கே வந்திருக்கிறதே காரணம் பூமிக்கு எதுக்கு நினைக்கிறீங்க? எல்லாம் அனுபவிக்கிறக்காகத்தான். எல்லாம் அனுபவிச்சுட்டு போக வேண்டியதே. இந்த ஏன்னா ஒரு படத்தில் ரீசெண்டாக ஒரு புலோ மாதிரி ஒரு படத்தில் கேட்பான், இல்லை நான் கஷ்டப்பட்டு வீடு அது எனக்கு சொந்தம் இல்லையா? இல்லை. கார் வாங்கினேன், அதுவும் இல்லை. நீ வாங்கும் எதுவுமே உனக்கு சொந்தம் இல்லை. உன்னை அனுபவிக்கிறதுக்காக மட்டுமே அனுபவிக்கப்பட்டேன். பட் நீ எதுவுமே பண்ணாமல் தனது எனது எனது எனதுன்னு சொல்லி தேவையில்லாமல் வாங்கி போட்டு நீயும் அனுபவிக்காமல் மற்றவங்களையும் அனுபவிக்காமல் லாஸ்ட்டில் அதை விட்டுட்டு தான் வந்திருக்கு. அந்த மாதிரி இருந்துடக்கூடாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஸோ அனுபவிங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சிட்டிக்குள்ளே வர போகிறாங்க. ஸோ பைபாஸ் இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும். அப்போ ஃபுல்லாக சிட்டி லைஃப் தான். ஸோ அப்படியே தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இன்னும் கண்டென்ட் க்ரியேட்டாக போடுவோம். இப்போ இவ்வளோ நாளாக MotoLove கொஞ்சம் ஓகே அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு யூஸ்ஃபுல்லாக என்ன பண்ணலாம், இன்னுமே வந்து மைலேஜ் வீடியோ போடலாம், அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ஒன்று தோணுது. கிராமத்து லைஃப் ஸ்டைலில் எந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி போடலாம். ஸோ இந்த MotoLove கொஞ்சம் லைட்டாக குறைச்சிக்குவோம். அப்புறம் இதெல்லாம் நல்லா முடிச்சதுக்கப்புறம் MotoLove நல்லாவே ஃபுல்லாக பண்ணலாம் அப்படின்ற மாதிரி என்னோடய தாட்டு. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு கருத்து இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எந்த அளவுக்கு வியூ பாயிண்ட்டு. ஸோ உள்ள சிட்டி வரைக்கும் நான் போவேன். ஃபுல்லாகவே என்னோடய வாய்ஸ் ஒரு இப்போ கட் பண்ணிடுறேன். ஸோ பாருங்கள்.